யாரும் நியாயப்படுத்த முடியாத தவறு, இதுக்கு மேல இனிமேலும் நடக்கக்கூடாத நிகழ்வு. அப்படிப்பட்ட ஒரு மனித உரிமை மீறல் நடந்திருக்கு. மதுரை திருபுவனத்தில் உள்ள பத்திரகாளி அம்மன் கோயில்ல அந்த நிகழ்வு நடந்திருக்குது. அதை குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்களே வருத்தப்பட்டு பேசியிருக்காருன்னா அந்த நிகழ்வு எந்த அளவுக்கு அந்த இளைஞனோட உயிரை எடுத்திருக்கோம், அச்சுறுத்தல்களை, மனித உரிமை மீறல்களை நடத்தியிருப்பாங்க காவல்துறை என்று தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ முதல்வர் அவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட உயிரிழந்த அஜித்குமாரோட அம்மா கிட்டையும் தம்பிக்கிட்டையும் பேசி ஆறுதல் சொல்ற அந்த காணொலியை பார்க்கலாம்.
மாலதி அவங்க அவங்க அம்மா அம்மாவும் தம்பியும் இருக்காங்க.
சரி சரி சரி.
இந்த அந்த அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறேன், அம்மா கிட்ட கொடுக்குறேன். பேசுங்க, சிஎம் பேசுகிறாங்கம்மா.
ஹலோ.
வணக்கம்மா. ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சரிங்க சார்.
சீரியஸாக ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சார்.
என்ன பண்ணணுமோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு பண்ணி கொடுக்க சொல்கிறேன்.
சரிங்க சார்.
மந்திரி பார்த்துப்பாரு. தைரியமா இருங்கம்மா, தைரியமா இருங்க.
சரிங்க சார்.
நடக்கூடாது வந்துருச்சு, ரொம்ப வருத்தம்.
சரி சரிங்க சரிங்க சார்.
தைரியமா இருங்க
நான் அந்த அவங்க தம்பி இருக்காப்புலண்ணா.
தம்பி.
சார், நவீன் பேசுகிறேன் சார்.
ஆ, வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி, வணக்கம்.
வணக்கம் சார். ம்
நடக்கூடாது நடந்துருச்சு, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
ம்
என்ன என்ன ஹெல்ப் பண்ண பண்ண சொல்றேன் உங்களுக்கு அமைச்சர்கிட்ட சொல்லி கலெக்டர்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ சரிங்க சார்.
தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
இல்லைங்க சார், விசாரணைக்கு கூட்டு போயிட்டு இந்த மாதிரிலாம் இப்படி.
அதான் தப்பு தான் நடந்துருச்சு நடந்துருச்சு. அதெல்லாம் உடனே ஆக்ஷன் எடுத்திருக்கிறோம்.
ஆ சரிங்க சார்.
போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்கோம்.
ஆ
அரெஸ்ட் பண்ணியாச்சு எல்லாரையும்.
ஆ சரிங்க சார்.
நீங்க தை- தைரியமா இருங்க. உங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுக்க சொல்றேன்.
இல்லைங்க சார், பையன் வயசு வந்து இருபத்தொம்போது வயசுங்க சார்.
ஆ
எங்கள் அம்மா வந்து இப்போ எங்கள் அப்பா வந்து சின்ன வயசில் இறந்துட்டாங்க.
சரி சரி,
சரி தம்பி. நீங்க என்ன பண்றீங்க தம்பி?
இப்போ எனக்கு கம் நான் வந்து லூக்கர்ன்ற ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன் சார்.
சரி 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 சரி.
ஆ, ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்த வளர்த்த பிள்ளை சார் அவன்.
ஆ சரி சரி, யாருமே இதை ஏத்து- ஏத்துக்க முடியாது, ஒத்துக்க முடியாது.
ரொம்ப எங்கள் அம்மா. சொல்லுங்கள் சார். ம்
அதுக்கு என்ன தண்டனை வாங்கி வாங்கி கொடுத்துருவேன். தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
சரிங்க சார், ஓகே.
அதுக்கு என்ன தண்டனை வாங்கி வாங்கி கொடுத்துருவேன். தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
சரி சார், ஓகே.
பார்த்தீங்களா, முதல்வரே வந்து தொலைபேசியில பேசி ஆறுதல் சொல்ற அளவுக்கு, அதாவது வருத்தத்தை சொல்லியிருக்காரு. எடுத்த உடனே அஜித்குமாரோட அம்மா கிட்ட சாரிம்மா அப்படின்னு தான் பேசியிருக்காரு. அந்த அளவுக்கு மனித உரிமை மீறல் நடந்திருக்கு. ஏறக்குறைய சாத்தான்குளம் லாக்அப் டெத் நடந்தது இல்லைங்களா, அதே மாதிரி கொடுமைகள் தான் இந்த நிகழ்வுலையும் நடந்திருக்கு. சம்பவம் என்னன்னு பார்த்தா, மதுரையில இருக்க பத்திரகாளி அம்மன் கோயில்ல தான் அஜித்குமார் வந்து தற்காலிக காவலராக வேலை செய்யறாரு. அங்க வந்து கோவிலுக்கு பக்தராக வந்த நிக்கிதா என்ற அந்த மருத்துவர் காரை பார்க்கிங் பண்ண சொல்லி அஜித்குமார்கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ அஜித்குமாருக்கு கார் ஓட்ட தெரியாததுனால அவருடைய நண்பரான ரெண்டு பேர்த்திட்ட கொடுத்து அனுப்பிவிடுறாரு. அனுப்பிவிட்டு அவங்கள வந்து கார் பார்க்கிங் பண்ண சொல்லி அனுப்பி விடுறாரு. அப்போ வந்து பார்க்கிங் பண்ண இடமில்லாததுனால ஒரு மணி நேரம் கழிச்சுதான் வந்து காரை வந்து நிறுத்திட்டு வந்திருக்காங்க. அவருடைய நண்பர்கள், அதாவது அருண்குமாரும் வினோத்குமார்கிட்டையும் கொடுத்து பார்க்கிங் பண்ண சொல்லியிருக்காரு. இந்த நிகழ்வு தான் வந்து பிரச்சனை ஆயிடுது. காருக்குள்ள நிக்கிதான்ற மருத்துவர் வந்து ஒரு பத்து பவுனு நகை வச்சிருக்காங்க சீட்டு கீழே. அந்த நகையை காணோம், நான் கார் பார்க்கிங் பண்ண சொல்லி அஜித்குமார்கிட்ட தான் சாவியை கொடுத்தேன், இப்ப நகை திருட்டு போயிருச்சு, கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு மானாமதுரை காவல் நிலையத்துல போய் புகார் கொடுத்துருக்குறாங்க. இந்த புகாரின் அடிப்படையில தான் இந்த கொடூரம் மனித உரிமை மீறல்கள் நடந்திருக்கு. புகார் கொடுத்தது வந்து இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை புகார் கொடுத்துருக்காங்க. விசாரணை பண்ணிட்டு அவர்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. மறுபடி இருபத்தி எட்டாம் தேதி அஜித்குமாரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அஜித்குமாரை மட்டும் இல்லை, அவருடைய நண்பர்களையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அப்போ அடி தாங்க முடியாம அஜித்குமார் என்ன சொல்லிட்டாருனாக்க, ஃபர்ஸ்ட் இல்லவே இல்லைன்னு மறுத்திருக்கிறாரு. இல்லை, நான் திருடலை, நான் நகை எடுக்கலை என்று சொல்லி மறுத்திருக்காரு. ஆனா அடி ரொம்ப கடுமையான அடி, அடி தாங்க முடியாம என்ன சொல்லிட்டாரு, கோவில் பின்புறம் உள்ள அலுவலகத்துல நகையை வச்சிருக்கேன் என்று சொல்லிட்டாரு. அப்போ இது வந்து அவரு தான் திருடினாரு என்று யாராலையும் இது வரைக்கும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனா ஒரு உயிர் போயிடுச்சு. அங்க விசாரணை பண்றதுக்கு அந்த கோவில் பின்புறம் உள்ள அலுவலகத்துல தெலவரத்துக்காக அங்க வந்து அஜித்குமாரை கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போகும்போது தான் அங்க போய் தெலவரத்துக்கு போகும்போது தான் அங்க வந்து அவர் அடிக்கு பயந்துகிட்டு இங்க வச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு போல. அங்கேயும் நகல்ல. அப்போ உண்மையை சொல்லுடா சொல்லுடா என்று சொல்லி அந்த தனிப்படை பிரிவு ஒரு ஆறு போலீஸ்காரங்களை வந்து விசாரணைக்கு சொல்லியிருக்காங்க, புலன் விசாரணை பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ விசாரணை என்பது உண்மையை வரவழைக்கணும். இப்ப இருக்கிற நவீன டெக்னாலஜியை பயன்படுத்தி உண்மையை வந்து வரவழைச்சிருக்கலாம். ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இன்னும் பழங்காலத்திலேயே சிறை சீர்திருத்த சட்டம் வருவதற்கு முன்னாடி ஆங்கில ஆட்சி காலத்துல இருந்த சட்டம் எப்படி போலீஸ்காரங்க மனிதர்களாக மதிக்காம கடுமையாக தாக்குவாங்களோ அந்த மாதிரி தாக்கிட்டாங்க. பைப்பில் அடிக்கிறது, இரும்பால அடிக்கிறது, இந்த மாதிரிலாம். உடல் பரிசோதனையில பதினெட்டு இடங்கள்ல காயம் இருக்கு. அது மட்டும் இல்ல, வாயில வந்து மிளகாத்தூளை கொட்டியிருக்காங்க. வாயில ஆணுறுப்புல மிளகாத்தூளை கொட்டி அந்த பையன் அஜித்குமார் தண்ணி கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி கேட்கும்போது தண்ணி கூட கொடுக்கல. இங்கிருந்து கூட்டிட்டு போகும்போது நடந்து போன அந்த பையனை அங்கிருந்து தூக்கிட்டு போயிருக்காங்க. அந்த பத்திரகாளி அம்மன் கோவிலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த மாட்டு தொழுவத்துல வச்சுதான் அடிச்சிருக்காங்க. அந்த காணொலியை காட்டுறேன் பாருங்க எப்படி அடிக்கிறாங்கன்னு.
இந்நிலையில் அந்த போலீசார் அஜித்தை தாக்கும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பார்க்க முடியல, ரொம்ப கொடூரமா இருக்கு. பாத்தீங்களா, நாலஞ்சு போலீஸ்காரங்க சேர்ந்துக்கிட்டு அவ்வளவு அடிச்சு கொடுமை பண்றாங்க. இதுல என்னன்னா, இப்படி அடிச்சு கொடுமை பண்ணனதுல உயிரே போயிடுச்சு. மயக்கம் போட்டு விழுந்து ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல வந்து இறந்துட்டாங்க என்று சொல்லிட்டாங்க. இந்த மரணத்தை ஏறக்குறைய சாத்தான்குள அந்த மரணத்தோடைய அந்த லாக்அப் டெத்தோடையும் இதையும் ஒப்பீடு பண்ணி இப்ப பேசிட்டு இருக்காங்க. நம்மளும் அதே ஒப்பீடு பண்ணலாமே. இந்த மரணத்தை முதல்வரே வந்து சொல்லிட்டாரு, இது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத, யாராலும் நியாயப்படுத்த முடியாத ஒரு இனிமே நடக்கக்கூடாத ஒரு நிகழ்வு, ஒரு சம்பவம் என்று சொல்லி வன்மையாக அவர் வந்து சாரி கேட்டு வருத்தத்தை தெரிவிச்சு அவர் வந்து சொல்லியிருக்காரு. இதுல இதுல வந்து சம்பந்தப்பட்ட குற்றம் இழைத்த அத்தனை பேருக்கு உரிய சட்ட தண்டனை, சட்டப்படி தண்டனை பெற்றுக் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது இருபத்தி எட்டாம் தேதி அவர் அஜித்குமார் இறந்திருக்காரு, சனிக்கிழமை. நேத்து தான் இது மீடியாவெல்லாம் வெளியில வந்தது. இந்த சம்பவம் வெளியே வரும்போதே நாலு போலீஸ்காரங்க சஸ்பெண்ட் என்ற அந்த செய்தியோட தான் செய்தியே போட்டாங்க மீடியாக்கள். ஏன்னா உடனே உடனே நடவடிக்கை ஏற்பட்டது. இப்ப சாத்தான்குள சம்பவமும் இதுவும் ஒண்ணு என்றால், அப்ப இருந்த அந்த அரசாங்கம், நான் வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சி, இந்த மாதிரி ஒரு சம்பவம் எது நடந்தாலுமே நான் ஒன்னே ஒண்ணுதான் சொல்லிக்குவேன், அந்த சம்பவங்களை ஒரு அரசாங்கம் எப்படி கையாளுது என்று நம்ம வந்து ஒப்பீடு செஞ்சு பார்க்கணும்.
என்று நான் பலமுறை சொல்லியிருக்கேன். அப்போ சாத்தான்குளம் சம்பவம் நடக்கும்போது எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாருன்னா, அந்த காவலர்களை, இதுக்கு பல காணொளி பண்ணியிருக்கோம், அந்த காவலர்களை காப்பாற்றும் நோக்கத்தோடு இது வந்து லாக்அப் டெத் இல்லை, மருத்துவமனையில உடம்பு சரியில்லாம போய் மருத்துவமனையில தான் இறந்தாங்க என்று அப்போ பேசினார் எடப்பாடி பழனிசாமி. அது காணொளிகள் இப்பயும் இருக்கு. இன்னும் ரெண்டு ஒரு நாள் ஒரு நாளைக்கெல்லாம் வந்துடும் அந்த காணொளி. இப்பயும் இருக்கு சோசியல் மீடியாவில் அவர் பேசின ஆதாரங்கள் இருக்கு. அதே போல அன்றைய அமைச்சராக இருந்த கடம்பூர் ராஜும் இது லாக்அப் டெத் இல்லை என்று போலீஸ்காரங்களை அந்த தப்பை மறைக்கும் விதமாக அன்னைக்கு வந்து பேசினாங்க. பேசினதோடு மட்டும் இல்லாம எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல, போலீஸ்காரங்க மேல நடவடிக்கை எடுக்கல. ஏன்னா உடம்பு சரியில்லைன்னு சொன்னதுனால நடவடிக்கை எடுக்கல. அன்றைய எதிர்கட்சி தலைவராக இருந்த நம்ம முதல்வர், இன்றைய முதல்வர் அன்னைக்கும் வன்மையாக கண்டிச்சார். இனிமே இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கவே கூடாது, இது மாதிரி மனித உரிமை மீறல்கள் நடக்கக்கூடாது என்று சொல்லி அன்னைக்கும் வன்மையாக கண்டிச்சாரு. இன்னைக்கும் அதே வார்த்தையை தான் சொல்லியிருக்கிறாரு. மன் இவர் முதல்வராக இருப்பதனால் மன்னிச்சுக்கோங்க என்ற வார்த்தையை சொல்லி மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இனிமே இந்த சம்பவத்தை யாராலும் எப்போதும் நியாயப்படுத்த முடியாது என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார். நியாயப்படுத்தலை, ஒரு முதல்வராக இருந்துட்டு தன்னாட்சியில நடந்தது என்று சொல்லி நியாயப்படுத்தல, வெட்கப்பட்டு அந்த இந்த சம்பவம் இனிமேல் நடக்கக்கூடாது என்று மன்னிப்பு கேட்டிருக்காரு. அந்த போலீஸ்காரங்க உடனே யாருமே கோரிக்கை வைப்பதற்கு முன்னாடி நேற்று அந்த உடல் கூராய்வு அறிக்கை வந்தது. உடனே அந்த இந்த வழக்கை கொலை வழக்காக மாற்றி அஞ்சு பேரை கைது பண்ணியிருக்காங்க. அவங்க பேர் யாருன்னா பிரபு, ஆனந்த், ராமச்சந்திரன், சங்கர மணிகண்டன் ஆகிய நாலு பேரை கைது பண்ணியிருக்காங்க. எஸ்பி, மாவட்ட எஸ்பி வந்து காத்திருப்போர் பட்டியலில் வைக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி விசாரிக்க சொல்லி உங்களுக்கு உத்தரவு போட்டது யார் என்ற அந்த விசாரணை போயிட்டு இருக்கு. கூடிய விரைவில் அந்த தகவலும் வெளியே வரும். இந்த வழக்குல யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டாங்களோ அத்தனை பேரும் கட்டாயம் நடவடிக்கை எடுக்கப்படும். இப்போ அந்த அடிச்ச போலீஸ்காரங்க இருக்காங்க இல்லையா, அந்த போலீஸ்காரங்க மனுஷங்க தானா? எப்படி இவ்வளோ ஒரு உயிரை உயிரா மதிக்காம, ஏழைகள் உயிரெல்லாம் உயிர் இல்லையா? ஒரு ஏழைன்னாக்க அவங்க திருடுனாங்களா இல்லையா என்று இன்னும் குற்றம் நிரூபிக்கப்படவில்லை. எத்தனையோ டெக்னாலஜி இருக்கு உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு. அவ்வளோ ஒன்றும் கடினமான விஷயம் இல்லை. இப்போல்லாம் கொலை குற்றம் எவ்வளோ பெரிய தீவிரவாதம் பண்றாங்களோ அதையே கண்டுபிடிச்சிடலாம். அவ்வளோ பெரிய டெக்னாலஜி தான் இன்னைக்கு வந்து வளர்ந்துருக்கு. ஆனாலும் இன்னும் அந்த காலத்துல பிரிட்டிஷ்காரன் காலத்துல நடந்த மாதிரியே இன்னும் அடிச்சு லத்தியில அடிச்சு மர்ம உறுப்புகள்ல பதினெட்டு இடத்துல காயம், இந்த விரல் முறிஞ்சு இப்படி உள்ள போயிருக்கு. மனுஷங்க தானா? எத்தனை கேஸ்ல பாக்குறோம், இந்த போலீஸ்காரங்க இப்படி மாட்டி அடிச்சு இன்னும் தெரியாம மாட்டாம இருக்கிறது எத்தனைன்னு தெரியல. இது வெளியே மாட்டினதுனால, வெளியே மீடியாவுக்கு வந்ததுனால இந்த மாதிரிலாம் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. ரகசியம் காத்து அப்படியே ஏழை எளிய மக்கள்ன்றதுனால மறைக்கிறது இருக்குதா என்ன, அது நமக்கு தெரியாது. அந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்திருக்குது. போலீஸ்காரங்க வந்து சட்ட ஒழுங்கை காப்பாத்த தானே இருக்காங்க. மனித உரிமை மீறல், நீங்க சட்டத்தை ஃபாலோ பண்ணாலே, சட்ட விதிமுறைகள் என்ன சொல்லுது அதை ஃபாலோ பண்ணாலே இந்த அளவுக்கு உயிரிழப்புகளை ஏ ஏற்படாது. இன்னைக்கு அரசாங்கம் தானே வந்து மன்னிப்பு கேட்டது, ஒரு முதல்வர் தானே மன்னிப்பு கேட்டாரு. போலீஸ் செய்யற தவறுக்கு வந்து அரசாங்கத்தின் மேல இல்ல அந்த இது போகுது. எல்லாரும் அரச முதல்வர் இல்ல அதை பொறுப்பேற்க வேண்டியதா இருக்காரு. யாரு உத்தரவிட்டு இந்த மாதிரி பண்ணுனீங்க? அது சாத்தான்குளம் சம்பவமாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த தி அதிமுக ஆட்சியில நடந்தாலும் சரி, திமுக ஆட்சியில நடந்தாலும் சரி, சட்டத்துக்கு உட்பட்டு போலீஸ்காரங்க நடந்துக்கிறாங்களா? எவ்வளவு ஒரு மா பாதகத்தை செய்யறாங்க. மனுஷரை அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்க. இந்த மாதிரிலாம் நடக்க கூடாது என்று தான் சட்ட சீர்திருத்த விதிமுறையை கொண்டுட்டு வந்ததே கலைஞர் தான். அதை நம்ம முதல்வரே அனுபவிச்சிருக்கிறாரு மிசா காலத்துல. சிட்டி பாபு சிறை டைரி அப்படின்னு இருக்கு. அவரு எந்த அந்த இதுல பாதிக்கப்பட்டு தானே அவர் இறந்தாரு சிட்டி பாபு. அது நம்ம முதல்வர் அடிக்க போனதா அவர் வாங்கி அந்த அடியை அவர் போய் காப்பாத்தி போய் அந்த அடியை வாங்கி அதனால இறந்தாரு. இந்த லாக்கப் அடியினால பாதிக்கப்பட்டவரே நம்ம முதல்வர். அப்படி இருக்கும்போது இந்த போலீஸ்காரங்களுக்கு கொஞ்சமாவது மனுஷர மனுஷரம் ஒரு பத்து பவுனு போனா நாளைக்கு வாங்கிடலாம், உயிர் போனா கொடுத்துட முடியுமா? என்ன ஆறுதல் சொல்லி அந்த தாயை வந்து நம்ம வந்து சமாதானப்படுத்த முடியும்? அதுவும் அவங்க வந்து கணவர் இழந்து சிங்கிள் பேரண்டா இருந்து ரெண்டு பசங்களை படிக்க வச்சு வளர்த்திருக்காங்க. தற்காலிக காவலாளராக தான் அந்த கோயில்ல அந்த தம்பி அஜித் வந்து வேலை செஞ்சிருக்கு. கண்டுபிடிக்கிறதுக்கு எத்தனை வழி இருக்கு. இன்னைக்கு டெக்னாலஜி செல்லை எடுத்து செல் டவர் மூலமா யார் யாருக்கிட்ட அவங்க காண்டாக்ட் வச்சுக்கிட்டாங்க, எங்க போனாங்க வராங்க, அவங்கள சைலண்டா வாட்ச் பண்ணி டெக்னாலஜி பயன்படுத்தி கண்டுபிடிக்கலாம் இல்ல. யாரு திருடுனாங்க என்னன்னு. அவரே திருடனா இருந்தாக்க கூட அதுக்குரிய குற்றம் என்னவோ அதை தான் நான் கொடுத்துருந்துருக்கணும். இப்படியா மனித தன்மையற்று மனிதன் எங்க போச்சு? ரொம்ப வருத்தமா இருக்கு. அதனாலதான் முதல்வர் மன்னிப்பு கேட்டு அந்த குடும்பத்துக்குரிய பாதுகாப்பு கொடுக்குறேன், நிரந்தர வேலை கொடுக்குறேன், அதை தான் சொல்ல முடியும். வேற என்ன சொல்ல முடியும்? இனிமேலும் இந்த மாதிரி மரணங்கள் நடக்கக்கூடாது.
சட்ட கா காவல்துறையை இன்னும் கடுமையாக்கப்படணும். யார் யாரெல்லாம் தப்பு பண்றாங்களோ, மீறி செய்யறாங்களோ அவங்க மேல நடவடிக்கைகள் கடுமையாக்கப்படணும். நம்ம ஆட்சியில இந்த மாதிரி திமுக ஆட்சியில இது இன்னைக்கு வந்துட்டு அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி போலீஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணாரு, இது எங்க ஆட்சியில நடக்கலன்னு. ஆனா இன்றைய முதல்வர் அவர்கள் நீதிமன்றம் கூட கண்டனம் தெரிவிச்சிருக்குது, பல்வேறு க கண்டனங்களை சொல்லியிருக்காங்க. அரசே ஒரு உயிரை எடுத்துருச்சு, பலி எடுத்துருச்சு என்று கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனாலும் அரசு வந்து நீதிமன்றமே சிபிசிஐடி விசாரணையே இருக்கட்டும், தொடரட்டும் என்று சொல்லி இருந்தும் தானாக வந்து முன் வந்து முதல்வர் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காரு. ஏன்னா இதுல சம்பந்தப்பட்டவங்க உயர் போலீஸ் அதிகாரிகள் இருக்கிறாங்க, அதனால போலீஸ்காரங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால ஒன்றிய அரசாங்கம் கட்டுப்பாட்டுல இருக்கிற சிபிஐக்கு உத்தரவிட்டுட்டாரு. யாரும் கோரிக்கை வைக்காமலே, யாரும் போராடாமலே முதல்வரே வந்து முன் வந்து சிபிஐக்கு உத்தரவிட்டிருக்காரு. ஆனா சாத்தான்குளம் விஷயத்துல அப்படி நடக்கல. கோர்ட் உத்தரவு வந்த பிறகுதான் சிபிஐக்கு உத்தரவிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. அது வரைக்கும் எதிர்கட்சிகள் போராடிட்டு இருந்தாங்க. அது வரைக்கும் அதிமுக அரசாங்கம் போலீஸ்க்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தது. இதை தான் நம்ம வந்து ஒவ்வொரு சம்பவங்கள் நடக்கக்கூடாது என்பதுதான் நம்மளுடைய வாதம். ஆனால் நடக்கும்போது அந்த அரசாங்கம் எப்படி அந்த சம்பவத்தை, அந்த வழக்கை கையாளுது என்பதை பொறுத்து தான் இந்த அரசாங்கம் எப்படி செயல்பட்டது என்று நம்ம வந்து அந்த நியாயங்களை வந்து முன்னெடுக்கிறோம். ஆனாலும் இனிமேலும் இந்த மாதிரி மனித உரிமை மீறல்கள் நடக்கவே நடக்காத அளவுக்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய ஆதரவை வழங்கி பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.